வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் எதனா முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயின் ஹீரோ பார்க்க அவளோட வீட்டுக்கு வந்து ஹீரோ பற்றின புக்கை எடுக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஹீரோ வந்து நிற்கிறான். ஆமாம், என் பொருளை நீ எதுக்கு எடுக்கிற அப்படின்னு ஹீரோ கேட்க, ஹீரோயினும் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திரும்பி பார்க்குறா. ஹீரோ ஷர்ட் அப்படியே கழட்டி போட்டுட்டு நிற்கிறான். சிக்ஸ் பேக் வேற வச்சிருக்கானா. இதை பார்க்குற ஹீரோயினுக்கு அப்படியே விட விடன்னு ஆகுது. கண்ணை தட்டாம ஹீரோவையே பார்த்துட்டு இருக்கா. அதே நேரத்தில் அந்த ஜின்சு பொண்ணு இருக்கால, இவ வேற வெளியே நின்றுட்டு உள்ள என்ன நடக்கு அப்படிங்கிறத ஒட்டு கேட்க பார்த்துட்டு இருக்கா. இதை கவனிச்ச ஹீரோ வேகமாக வந்து கதவை திறக்கிறான். உடனே அந்த பொண்ணு உள்ள வந்து பார்த்துட்டு, ஆமா நீ என்ன ஷர்ட் போடாம இருக்க, யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, ஷர்ட் போடாம இருப்பியா அப்படின்னு சொல்லி கத்திட்டு திடீர்னு ஹீரோயின் திரும்பி பார்த்தவ, செல்லம் நீ எதுக்கு இப்படி ஷர்ட் போடாம இருக்க, பட்டன் போடு அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டு வளைஞ்சு வளைஞ்சு பேசிட்டு இருக்கா. இந்த செல்லங்கிற வார்த்தையை கேட்ட ஹீரோயினுக்கு என்ன செல்லம்மா, யார் இவ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அவ வேற வேணும்னே சும்மா இல்லாம செல்லம் நான் வேணா பட்டன் போட்டு விட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி போட்டு விட போக ஹீரோ கையை பிடிச்சி தட்டி விட்டு ஒழுங்கு மரியாதை எங்கிருந்து வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். என்ன செல்லம், யாராவது வந்தாலே நீ நமக்குள்ள எதுவுமே நடக்காத மாதிரியே இப்படி யாரோ ஒருத்தர் மாதிரியே பேச, சரி இந்த மாதிரி இனிமேல் நடந்துக்காத என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பொண்ணு வெளியே போயிடுறா. ஹீரோயினை பார்த்துட்டு ஹீரோயினுக்கு அப்படியே கடுப்பாகுது. இப்போ அந்த பொண்ணு வெளியே போனதுமே, ஆமா அந்த பொண்ணு யாரு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அது உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு ஹீரோ வந்து உட்காந்துருக்கான். ஆமா என் கூட டான்ஸ் ஆடி விளையாடிட்டு இருந்த, என்ன காப்பாத்திட்டு இருந்த, ஆனா திடீர்னு உன் ஃபேஸ் மாறிச்சு, அப்படியே அங்கேருந்து இங்கே வந்துட்டேன், எதுக்கு நீ ஒரு மாதிரியான அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. அது வந்து உன் முகத்தை பார்க்க பிடிக்கல அதனால தான் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். ஆனா நீ அதையும் இல்லாம சும்மா விடாம வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு மறுபடியும் உன் முகத்தை காமிச்சிட்டு இருக்க, சுத்தமா பார்த்தாலே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஆமா நான் தான் யாரையும் பத்தி சரியா புரிஞ்சிக்காம இங்க வந்துட்டேன், நான் தான் நிறைய பேருக்கு தொல்லையா இருப்பேன் போல அப்படின்னு அங்க இருந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு கிளம்பிடுறான். உடனே ஹீரோவோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டோஹி வீட்டுக்கு போயிட்டு இருக்கா, அவ கரெக்டா போய் சேர்றாளான்னு ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அடுத்த சீனே இந்த கில்லரை காமிக்கிறாங்க. இந்த கில்லர் என்ன பண்ணியிருப்பானா, ஹீரோ ஹீரோயின் சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா, அதை வீடியோ எடுத்து யாருக்கும் அனுப்பிட்டு இந்த மாதிரி இந்த வீடியோவை லாக்கர் நம்பர்ல வச்சிருக்கேன் வந்து எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பிவிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுறான். ஆனால் இந்த வீடியோலாம் இவன் யாருக்கு சென்ட் பண்றான் அப்படிங்கிறது தெரியல. இப்போ அடுத்த சீனே பாட்டியோட பேரை ஒருத்தர் இருந்தாலே அவனை காமிக்கிறாங்க. அவனை ஒரு டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. இவனுக்கு கொஞ்சம் மென்டல் இஷ்யூஸ், அதாவது மூளை வளர்ச்சி கொஞ்சம் சொல்ல பைத்தியம், அப்பப்போ பைத்தியம் முத்துன்னு வச்சுக்கோமே, அதுக்கான ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. உடனே டாக்டர் சொல்றாங்க, என்ன உன்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் சரியில்லையே, நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன்னு கேட்க, ஆமா ஆமா பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த பையன் அசால்ட்டாக சொல்றான். டாக்டரும் அப்படியா அப்படின்னு பேஜை பரட்டி பரட்டி பார்த்தவர் திடீர்னு என்ன சொன்ன அப்படின்னு கேட்க, இல்லை நான் பேசுறதெல்லாம் நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையான்னு செக் பண்ணேன், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பையன் எந்திரிச்சு போகிறான். இந்த டாக்டரும் சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல அப்படின்னு திட்டிட்டு இருக்கும்போது இதை கேட்குற அந்த பையனுக்கு சரியான கோவம் வருது. இருந்தாலும் அமைதியாக போயிட்டான். அப்படியே கட் பண்ணி அந்த மேடம் ஜோட பையன் ஒன்றெல்லாம் மூத்த பையன் அவனை காமிக்கிறாங்க. அவன் கம்பெனியில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு சரக்கு ஊற்றி கொடுத்து பார்ட்டி வச்சுட்டு இருக்கான். ஏன்னா இவனுக்கு தான் தான் சேர்மன் ஆகணும்னு ஆசை. அதை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது அங்கே ஒரு லேடி சொல்கிறாங்க, இல்லை டோஹி இருக்காளே சியூவா, அவ எல்லாம் பார்த்துப்பாள் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு டோடோஹி ரொம்ப நல்ல ஸ்மார்ட்டான பொண்ணு தான், அதுக்காக அவளை சேர்மனாலாம் ஆக்க முடியாது, ஏன்னா நாங்கள் தானே இந்த சொத்துக்கு வாரிசு, அப்போ நான் தானே சேர்மன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். ஆனால் சுற்றி இருக்கிற யாருக்குமே இதில் உடன்பாடு இல்லாமல் எல்லாமே வந்து ஒரு மாதிரி இழுத்துட்டே உட்காந்துருக்காங்க, என்ன சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. உடனே இவன் மூத்த பையன் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தனித்தனியாக உங்கள் வீட்டுக்கு சூட்கேஸ் நிறையா பணம் அனுப்பியிருக்கேன், அதை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதில் மனசை வச்சுக்கிட்டு எல்லா முடிவையும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். மற்றவங்களும் என்ன பண்ண சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ அப்படியே அந்த பேரனை தான் காமிக்கிறாங்க. அந்த டாக்டர் இவ பைத்தியம் அப்படின்னு திட்டிருப்பான் இல்லையா, இதை பார்த்து டென்ஷன் ஆனவன் அந்த டாக்டரை போட்டு அடி அடி நடிக்கிறான். அடிச்சு அடியில அடிச்சு கொன்னுடுறான். ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி மறுபடியும் வீட்டுக்கு வர்றான். அங்க அவரோட அப்பா, அதாவது மூத்த பையன் இருக்கான்ல, அவனும் இருக்கான். இவனோட ஷர்ட்ல நிறைய ரத்தமா இருக்கு, அதையும் பாக்குறாரு. இருந்தும் கூட எதுவுமே கேட்காம அவன் பாட்டுக்கு போயிடுறான் மூத்த பையன். அப்படியே இந்த மூத்த பையன் இருக்கானே அவங்களோட ஒய்ஃபை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு பாட்டி இறந்த அன்னைக்கு என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் அப்படியே நினைவுக்கு வந்துட்டே இருக்கு. அவங்களுக்கு அந்த டிப்ரெஷன் தாங்க முடியல, அதனால காதுல பாட்டை போட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த மூத்த பையன் உள்ள வர்றான். என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஓ நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு எந்திரிச்சு உட்காருது அந்த லேடி. அதெல்லாம் இருக்கட்டும், நம்மளோட மூத்த பையன் ஏதோ வித்தியாசமா நடந்துக்கிறானே, அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறான் மூத்த பையன். அதாவது பேரனை பத்தி கேட்கறான். ஆனா அவங்க ஒரு அம்மாவா இருந்து அசால்ட்டா சொல்றாங்க, அவனுக்கு என்ன பிரச்சனையும் யாருக்கு தெரியும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினோட ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் எடுக்கிறா. இந்த ட்ரெஸ்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவை மீட் பண்ணியிருப்பா. அந்த ட்ரெஸ் எடுத்ததுமே அந்த ஞாபகம்லாம் வருது. அதுக்கப்புறம் தான் ஆமா நம்ம ஏன் இவனை பத்தி யோசிக்கிறோம் சச்சா அப்படின்னு யோசிச்சவ அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு போய் குப்பைத்தொட்டில போட்டு வந்துடுறா. இப்போ அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோவும் ஒரு மாதிரி சோகமாவே தான் இருக்கான். இதுல சும்மா இல்லாம ஜின்சுங்கிற பொண்ணு வேற முன்னாடி நின்று கத்தி சண்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஆடி முடிச்சுட்டு நல்லா இருக்கான்னு கேட்க ஹீரோவோட அசிஸ்டன்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிடுறாரு. ஆனா ஹீரோ சிந்தனை இங்க இல்லவே இல்லை. ஹீரோட்ட திருப்பி திருப்பி அந்த பொண்ணு கேட்குறா, ஆ நல்லா இருக்கு அப்படின்னு பேருக்கு ஹீரோ சொல்றான். அதாவது அசிஸ்டன்ட் அப்படி சொல்ல சொல்லியிருப்பான், அதனால சொல்லியிருப்பான். உடனே அந்த பொண்ணு சொல்றா, நான் ஃபுல்லா தப்பு தப்பா ஆடினேன், அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறா. ஹீரோவும் எதையும் காதுல வாங்க எந்திரிச்சு போயிடுறான். அடுத்த சீன்ல ஒருத்தனுக்கு வீடியோவை அனுப்பியிருப்பாளே கில்லர், அவனை காமிக்கிறாங்க, ஃபேஸை காமிக்கல. இவன் அந்த வீடியோவை எடுத்து போட்டு பார்த்துட்டு என்னது இது ஒன்றுமே தெரில, ஏன்னா ஹீரோ ஹீரோயின் டான்ஸ் தானே ஆடிருப்பாங்க, அது எல்லாமே அவனுக்கு ஒரு மாதிரி பிளர்ராக தெரியும். உடனே கில்லருக்கு கால் பண்ணி என்ன வீடியோ அனுப்பிச்சு வச்சிருக்க, ஒன்றுமே உருப்படியாக தெரில அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கண்ணால் பார்த்தேன், டூஹி கூட இருக்கிற அந்த பையன் ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிறான், ஆனால் அந்த வீடியோவில் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ண முடியல அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே இவன் சொல்கிறான், இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, ஹீரோயினை கொன்னே தீரணும், அவளை கொன்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே கில்லர் சொல்கிறான், சரி ஓகே இன்னொரு சான்ஸ் கொடுங்க, நான் கண்டிப்பாக கொன்னுறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ அப்படியே மறுநாள் காமிக்கிறாங்க. ஹீரோ ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுறான். ஆனால் ஹீரோயின் ஹீரோ பக்கம் திரும்ப கூட இல்லை, அவ பாட்டுக்கு இறங்கி ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுறான். ஹீரோவும் காரை பார்க் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்குள்ளே வரான். ஆஃபீஸில் இருக்க எல்லாரும் கவனிக்கிறாங்க, அன்னைக்கு தான் கையை பிடிச்சிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு என்ன பேசாம போகிறாங்க, சரி ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு இவங்க இதெல்லாம் கணக்கெடுத்துட்டு தான் இருக்காங்க. ஹீரோவும் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது அப்போ ஹீரோ காதில் எப்பவுமே ஒரு வாக்கி டாக்கி மாட்டிருப்பான். அதில் ஹீரோயினோட அசிஸ்டன்ட் இந்த மாதிரி மேடம் வெளியே போகிறாங்க கூட போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹீரோ வேணும்னே அந்த வாக்கி டாக்கி காதுல இருந்து கழட்டி போடுறான். எதிர்த்தாப்புல பார்த்தா ஹீரோயினோட அசிஸ்டன்ட் முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தா ஹீரோ மறுபடியும் எதுவுமே நடக்காத மாதிரி அந்த வாக்கி டாக்கி எடுத்து காதில் மாட்டிக்கிறான். உடனே அசிஸ்டன்ட் லேடியும், குவான் டூடுஹி மேடம் வெளியே போறாங்க, ஒழுங்கா நீயும் பின்னாடி போ அப்படின்னு வாக்கி டாக்கில சொல்ல ஹீரோவும் அங்கிருந்து போறான். அந்த பக்கம் ஹீரோயினுமே என்ன இன்னும் ஹீரோவை காணுமே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள யாரோ ஒருத்தன் ஹெல்மெட் போட்டு பிளாக் ட்ரெஸ் போட்டு உள்ள வரான். நேரா போய் ஹீரோயினை தான் தொட போறான். கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோயினோட அசிஸ்டன்ட் வந்து அவனோட மண்டை மேலேயே சாத்தி அவனை சாச்சிடுறாங்க. அதே இடத்துக்கு ஹீரோவுமே வந்துடுறான். ஹீரோயின் கிட்ட போய் உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இந்த ஹெல்மெட் போட்டு வந்தவன் யாரு, எதுக்காக வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.